சமீபத்தில் தனஞ்சயன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். தனஞ்சயன் மேலே மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்த இன்டர்வியூவில் அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருந்தது. அதாவது இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருக்கு பூஜா ஹெக்டே வச்சு ப்ரொமோட் பண்ணுறாங்க, அமீர் கான் கூலி படத்தில் நடிக்கிறாரு அதனால தான் ஹைப்பு, நாகார்ஜுனா நடிக்கிறாரு அதனால தான் ஹைப்பு, உபேந்திரா நடிக்கிறாரு அதனால தான் ஹைப்பு, Rajini படங்கள்னாலே அது மல்டி ஸ்டாரர் படமாக தான் இப்போ வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் பேசுகிறத பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே ஸ்லிப்பர் ஷாட் கொடுக்கும் விதமாக தனஞ்சயன் வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னார். கூலி யார் படம்? கூலி Rajini சார் படம். பூஜா ஹெக்டே வச்சு தான் Rajini சாருக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கணுமா? ஐம்பது வருஷமாக அவர் சினிமா ஃபீல்டில் இருக்கார், அவரை தெரியாத ஆட்களே இருக்காது இந்தியா முழுக்க. அந்தளவுக்கு Rajini சார் வந்து பாப்புலாரிட்டியான ஆள்.
கூலி படம் யார் படம்? Rajini சார். Rajini சார் படம். அதுல எலிமெண்ட்ஸ் ஆஃப் ப்ரொமோஷனல் மெட்டீரியல் தான் இந்த சாங்ஸ். இது கடைசியில out and out Rajini sir படம் தான்.
அது மட்டும் இல்லாமல் அமீர் கான் ஏன் கூலி படத்தில் நடிக்கிறாரு? Rajini சாருக்காக தான். அதே மாதிரி நாகார்ஜுனா ஏன் வில்லனா நடிக்கிறாரு? அதுவும் Rajini சாருக்காக தான். உபேந்திரா ஏன் நடிக்கிறாருன்னா அவரும் Rajini சாருக்காக தான் வர்றாரு. இவங்க கொடுக்குற பேட்டியை பார்த்தாலே தெரியும். அமீர் கான் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து Rajini சார் கூட நடித்து ரொம்ப நாள் ஆச்சு, அவருடைய தீவிரமான ரசிகன், அவர் கூட கொஞ்சம் சீன் நடித்தாலும் போதும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நாகார்ஜுனாவும் அப்படி தான் சொல்கிறாரு, உபேந்திராவும் அப்படி தான் சொல்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது வந்து Rajini சாருக்காக வர்ற கூட்டம். கூலி படத்தில் அமீர் கான் நடிக்கிறாரு, இது மல்டி ஸ்டாரர் படம், பூஜா ஹெக்டே வச்சு ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு கோபம்தான் வருது அப்படின்னு நம்ம தனஞ்சயன் வந்து பேசியிருந்தார்.
எல்லாரும் கமெண்ட் பண்றாங்க, பூஜா ஹெக்டே வச்சுட்டு தான் Rajini சாருக்கு பாப்புலாரிட்டி வரணுமா, இல்ல வந்து இவரை வச்சு தான் பாப்புலாரிட்டி வரணுமா சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது என்னடா யோசிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கோவம் வருது. என்னன்னா ஒரு Rajini சார் இருக்கிறதோட தான் இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல அந்த படம் தயாராகுது.
அது கரெக்டு தான். எப்போதுமே பார்த்தீங்கன்னா Superstar படம் அப்படின்னா அங்கே Superstar மட்டும்தான் பிரதானம், மற்றவங்க எல்லாமே தலைவருக்காக வர்றவங்க தான்.